Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ சூப்பரான ஒரு கிரேவி தாங்க பண்ண போகிறோம். சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் தான். அது எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வெஜிடபிள் கிரேவி தான், குருமா. அதாவது இது புரோட்டாவுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏற்ற ஒரு சைட் டிஷ் தாங்க. நான் வந்து ஆலு சப்பாத்தி பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் இந்த கிரேவியை வந்து தொட்டு சாப்பிட போகிறேன். வாங்க அது எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து தேவையான பொருட்கள்லாம் நம்ம மசாலா பொருட்கள்லாம் இதுக்கு வறுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல எண்ணெய் கடாயை போட்டுட்டு எண்ணெயை விட்டுருங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு மசாலா பொருட்கள் பட்டை, கிராம்பு, கசகசா எல்லாத்தையுமே போட்டாச்சு. அப்புறம் வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக நறுக்கி அதையும் போட்டு பச்சை மிளகாயும் போட்டு, அப்புறம் வந்து பாதாம், முந்திரி, பொட்டுக்கடலை, நிலக்கடலை கொஞ்சம் எல்லாமே போட்டுட்டு கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிடுங்க, பச்சை வாடை போகிற அளவுக்கு. அப்புறம் தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஆற வச்சு ஓரம் கட்டிடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கடாயை போட்டு கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அதே மாதிரி பட்டை, சோம்பு, கிராம்புலாம் வதக்கிட்டு வெங்காயத்தை நல்லா போட்டு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் புதினா போட்டுட்டு தக்காளி பழம் அரைச்சி விட்ருக்கேன். அப்புறம் பட்டாணி, வெஜிடபிள் எல்லா காய்கறியும், பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுட்டு வதக்கிட்டு காய் வேக வச்சு தாங்க போட்டிருக்கேன் அதை. அப்புறம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு அரைச்சி வச்ச விழுதை அப்படியே சேர்த்துட்டு உப்பையும் போட்டுட்டு வந்து மல்லித்தூள் அதாவது போட்டிருக்கேன் இப்போ தான். மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு கரம் மசாலா முன்னாடியே போட்டாச்சு. அவ்வளோதாங்க. தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு அப்படியே மூடி வச்சு கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள். கம கம கமன்னு அப்படியே புரோட்டா கடையில் அப்படியே கிடைக்கிற மாதிரி ஒரு குருமா, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோ பார்க்குற வரைக்கும் பாய்.